ஷாப்பிங் பண்ணுறேன்னு போயிட்டு பாதியில் திரும்பி வந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள்.
ஆச்சரியப்படுவீங்க. இதோட ரேட் வந்து
போனேன் அப்படின்ற நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கக்கிழமை, மணி வந்து 8:35 ஆகுது. இன்றைக்கி வந்து நான் காலையில் என்ன வேலை பார்த்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து தக்காளி கடையில் தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இதுக்கு வந்து ஒரு 3 தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், ஒரு 5-6 பல்லு பூண்டு, மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், நல்லா கருவேப்பிலை நிறைய ஒரு 4 கொத்து கிள்ளி போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி கடையிலும் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணியாக இருந்தது நான் கொதிக்க வச்சுட்டேன் கொஞ்சம். அடுத்து இங்கே வந்து மீன் வந்து காலையிலேயே இன்றைக்கி ஃப்ரை பண்ணியாச்சு. ஏன்னா இது வந்து மீன் வந்து நேற்று எடுத்து வச்சது ஃப்ரிட்ஜில். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், காலையில் எடுத்து வறுத்துட்டேன். இங்கே வந்து நம்மளோட தக்காளி கடையிலுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஏன்னா நான் எதுக்காக காலையில் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இங்கே வந்து எனக்கு வந்து பழைய சாதம் எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து மீன் குழம்பு தொட்டு சாப்பிட எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் இன்றைக்கி. இங்கே வந்து ஆழ்வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது குக்கரில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 4-5 விசில் வச்சா வேகலை. அதனால் திரும்ப ஒரு 4-5 விசில் வச்சுருக்கேன். மொத்தம் வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, உடம்புக்கு நல்லது. இப்போ இதை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எங்கே சப்பாத்தி மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சப்பாத்தி போடுறதுக்கு காலையில் என்னோடய பொண்ணுக்கும் மற்றவங்களுக்கும். இங்கே அதுக்கு வந்து தக்காளி கடையல் தான் தொட்டுக்கிறதுக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி லஞ்சுமே நான் எதுவுமே செய்யலை. அது எதுக்கு என்ன அப்படின்னு நான் அப்புறமா சொல்கிறேன். இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு ஒரு பெரிய சப்பாத்தி வச்சுட்டேன். கூட வந்து தக்காளி சட்னி வச்சு அவள் சாப்பிட்டுப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கே போகிறேன், சமையல் கூட பண்ணாமல் எங்கே கிளம்பிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னேன். எங்கே போனேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா இது வாங்கிட்டு வந்தேன். எங்கே போயிருப்பேன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆடி தள்ளுபடிக்கு நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்க நம்ம சரவணா ஸ்டோருக்கு தான் போயிருந்தேன். பட் அங்கே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பாதியில் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லாமல் ஆன உடனே சரின்ட்டு ஒன்றும் அவசர அவசரமாக என்னோடய ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இது இப்போ என்ன பார்க்கலாம், என்ன ட்ரெஸ் இது, எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்கிறேன். இது என்ன பார்த்தீங்கன்னா அதே ஒரு குர்த்தி தான். அது லாங் குர்த்தி அப்படின்னு சொல்கிறத விட ஒரு 3/4 வரும். அதோட வந்து ஃப்ரண்ட் வியூ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்படி கொடுத்துருக்காங்க. கைக்கும் அதே டிசைனு ரெண்டு பக்கமும். அது வந்து இது என்ன ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா நைரா கட்டு ட்ரெஸ் தான். நைரா கட்டுனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். சைடில் கட்டு வரும். இது போல் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கட்டு வரும். தெரியுதா பாருங்கள், இந்த மாதிரி வரும் இந்த பக்கம். இது நிறைய தேடி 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 கடைசியில் எனக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு பிடிச்சது. சரி ஓகேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ரேட் பார்த்தீங்கன்னா 409, 409 ரூபாய். ஓகேங்களா?
அடுத்து இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஷாப்பிங் பண்ண மூடில், நல்ல மூடில் தான் போயிருந்தேன். பட் என்னன்னு தெரியல, என்னோட நேரம் சரியில்லை, பாதியில் வந்துட்டேன். இல்லைன்னா வந்து எதாவது பர்ச்சேஸ் பண்ணாமல் வரமாட்டேன் நான் பொதுவாக. இது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களது ஒரு ஸ்கர்ட்டு தெரியுதா பாருங்கள், இந்த மாதிரி வருது. இது ஒரு வந்து சில்க் கிளாத்தில் தான் பண்ணியிருக்காங்க, பட்டு கிளாத்து. இது நடுவில் வந்து இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. அம்ப்ரெல்லா கட்டிங் தான். இடுப்பில் ஹிப்பில் வந்து கயிறு தான் கொடுத்துருக்காங்க, எலாஸ்டிக் இல்லை. அப்புறம் நம்ம வந்து கயிறு வச்சுக்கிறோம், நம்ம அப்படியே கட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இது போல் அதுக்கு ஒரு சுங்கு வேறு கொடுத்துருக்காங்க ரெண்டு பக்கம் வந்து பாருங்கள், நல்லா இருக்குது, சிம்பிளாக இருக்குது. இதுக்கு நான் வந்து மேட்சிங்காக வந்து ப்ளவுஸு வந்து நான் எடுத்துக்கிட்ட டாப்பு இது பார்த்தீங்களா, பேக்கில் இந்த மாதிரி வந்து நாட் இருக்குது, வேணால் நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்னதாக சம்கி ஒர்க்கு, அந்த சின்ன சின்ன டைமண்ட் வந்து ஸ்டோன் வச்சு அழகாக தைச்சிருக்காங்க. ரொம்ப காடியாக இல்லாமல் சிம்பிளாக இருந்தாலும் நல்லாயிருக்கு, சூப்பராக. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது என்னோட பேத்திக்கு. அவளுக்கு வந்து வயசு இப்போ 6, இப்போதான் வந்து 1 மந்த் கூட ஆகல, 6th year. இன்னும் எதாவது எடுக்கலான்னு பார்த்தேன், கொஞ்சம் காஸ்ட்லியாக, எனக்கு சைஸு தெரியலை. சரி இப்போதைக்கு இது இருக்கட்டும் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கா பாருங்கள். இதோட ரேட் எவ்வளோ அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டாப்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிசயம் ஆச்சரியப்படுவீங்க. இதோட ரேட் வந்து ஒன்லி 35 ரூபா தான். அப்புறம் இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா இதுவும் அதுக்கு மேலே ஆச்சரியமாக இருக்கும். இதோட ரேட்டு 48 ரூபாய்.
நல்லா இருக்கா பாருங்கள், சிம்பிளாக க்யூட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் 2 ஸ்வீட்டை என் பொண்ணு தின்னுடுச்சு, எல்லாம் மிக்ஸ் ஸ்வீட்டு. அப்புறம் இது வந்து ரசகுல்லா 2 இருந்தது, அதில் ஒன்று நான் தின்னுட்டேன். இதோட ரேட்டு 100 ரூபா, இதோட ரேட்டு வந்து 30 ரூபா. இதுதான் இந்த வீடியோ, அவ்வளோதான். வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம இப்போ வந்து நான் ரொம்ப டயர்டாக தான் இப்போவுமே எனக்கு இருக்குது. ஏன் போனேன் அப்படின்ற நினைக்க ஆகிட்டேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்றுமே இருக்காது, ஆனாலும் பிடிச்சிருந்தா இதெல்லாம் பண்ணுங்கள்.